தத்துவஞானி வேதாத்திரி மகரிஷி அவர்கள் இங்கு வாழ்ந்தார். ஆயிரம் ஆயிரம் மக்களுக்கு அறிவு ஒளி பரப்பினார். அந்த அறிவு ஒளிதான் நாம் கடைப்பிடிக்க வேண்டிய நல்லொழுக்கம்.
வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய மையத்தில் ஒரு கருத்தரங்கம் நடந்தது. நான் சொல்றது ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி. இந்திய நாட்டு நதிகளை எல்லாம் எப்படி இணைப்பது? எல்லோரும் பேசினார்கள், இப்படி இப்படி செய்யணும், இப்படி செஞ்சாதான் முடியும், இப்படி என்னென்னமோ சொன்னாங்க. அத்தனையும் கேட்டுட்டு இருந்த அந்த மகரிஷி கடைசியில நிறைவுரையில் ஒன்று சொன்னார். நதிகளை இணைப்பதற்கு முன்பு முதலில் மனித மனங்களை இணைக்க வேண்டும். அதற்கான ஒரு கல்வியும் ஒரு ஆன்மீகம் தேவை. இப்போ கல்வியின் மூலமாக ஆன்மீகத்தின் மூலமாக மட்டுமே தான் மனித மனங்களில் நல்ல மாற்றங்களை கொண்டு வர முடியும். Where we have to begin? தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்கிறோம். முதல்ல சமுதாயத்தை மாற்றணும். சுவாமி விவேகானந்தர் ஒன்றை சொல்றார், கொஞ்சம் பாருங்க. Teach yourself, teach everyone his true nature and call upon the sleeping soul and see how it awakes. Power will come, glory will come, goodness will come, and all that is excellent will come when the sleeping ஆன்மாவை தட்டி எழுப்பி விழித்துக்க செய்து விட்டால் கல்வியின் பெயரால் இத்தனையும் அவனிடத்தில் வந்து சேரும் என்று சொன்னது அந்த வீரத்துறவி விவேகானந்தர்.
விவேகானந்தர் 100 ஆண்டுகளுக்கு முன்னதாக அவர் எங்கேயோ ஒரு பேசுற இடத்துல சொல்லியிருக்காரு, இன்னும் ஒரு 100 ஆண்டுக்குள்ளாக தென்னாட்டுல ஒரு பகுதி, அது குக்கிராமமாகவே இருக்கும், அங்கே ஒரு மையம் அமையும், அறிவு கோயில் என்ற மையம் அமையும். அங்க அறிவை பற்றியே போதனை செய்யக்கூடிய சாதனை மன்றமாக இருக்கும். அது மாத்திரம் இல்லை, அங்க உணர்ந்தவர்களெல்லாம் நிறைய இருப்பாங்க. ஆசிரியர்கள் உருவாக்கக்கூடிய பயிற்சிகளும் அங்க அளிக்க போறாங்க சொல்லி எழுதியிருக்காரு. அதை வச்சு பார்த்தா இப்ப நாம நடத்திட்டு வரக்கூடியதெல்லாம் அவர் சொல்றாரு, அங்கதான் உண்மையான அறிவை பற்றி இறைநிலையை பற்றிய உணர்வு மனிதனுக்கு கிட்டும். அந்த இடத்துல வந்திருக்கோம். அதை உங்களுக்கு நினைவுபடுத்துற.
முன்னையெல்லாம் கல்வி இருந்தா போதும், செயல் திறமை இருந்தா போதும், அதுதான் ஆளுமை திறன் என்று குறிப்பிடுவார்கள். இப்ப அப்படி இல்லை. அந்த மாதிரி ஆளுமை திறன் இப்போ வேண்டியதில்லை. கல்வி வேணும், செயல் திறன் வேணும், பிளஸ் ஒழுக்கமும் நன்னெறிகளும் நற்பண்புகளும் கூட வேணும். இன்னும் சுவாமி விவேகானந்தர் சொல்வார், ஒழுக்கமும் நன்னெறிகளும் நற்பண்புகளும் அடித்தளமாக இருக்க வேண்டும், அதுக்கு மேலதான் இந்த கல்வி வரணும் பார். அதைத்தான் ஆழியார் அறிவு திருக்கோயிலில் எங்களுடைய கல்விக்குழு யோகமும் மனித மாண்பும், the value education. ஆக இது ஒரு அருமையான வாய்ப்பு, கிடைத்திருக்கிற வாய்ப்பு. இதை நன்றாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
இன்ப நிலையதை ஏக நிலையதை அன்பு நிலையதை அறிந்திடலாம் இன்று அன்பர்களே வாரி.
அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற அன்பர்களே வாரி.